மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவில் 60 வயதை கடந்தவர்களுக்கு வேளாண் உபகரணங்களை வழங்க வேளாண்மை பொறியியல் துறையினர் மறுப்பதாக மாவட்ட ஆட்சியரின் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் விவசாயி புகார் அளித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பரசலூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜாங்கம். ஆதிதிராவிடர் சமுதாயத்தைச் சேர்ந்த இவர் உழவன் செயலி மூலமாக பவர் லிட்டர் கைவண்டி கேட்டு பதிவு செய்துள்ளார். சிறு விவசாயி சான்று இணைத்து படிவத்தை மயிலாடுதுறை வேளாண்மை பொறியியல் துறையில் சமர்ப்பித்த பின்னர் பதிவு செய்த விஷயத்தை வேளாண்மை பொறியியல் துறை உதவி செயற்பொறியாளருக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். அவரிடம் 60 வயதை கடந்த விவசாயிக்கு மானிய வண்டி கிடையாது என்று மறுத்ததாகவும், அதன் பிறகு ராஜாங்கத்தின் பேரனான தான் பலமுறை சென்று கேட்டபோதும் வேளாண்மை பொறியியல் துறையில் அதே பதிலை சொல்லி திருப்பி அனுப்பியதாக அற்புதம் என்பவர் தெரிவித்துள்ளார். பின்னர் இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விசாரித்த போது மானிய விலையில் வண்டி வாங்குவதற்கு வயது வரம்பு இல்லை என தெரிவித்த நிலையில் தங்களுக்கு தவறான தகவலை அளித்து ஏமாற்றிய வேளாண்மை பொறியியல் துறை உதவி செயற்பொறியாளர் மீது நடவடிக்கை எடுப்பதுடன் மானிய விலை கைவண்டியை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் கேட்டபோது மானிய விலையில் வேளாண் உபகரணங்கள் கேட்டு விண்ணப்பிப்பது முற்றிலுமாக ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது. இதில் உரிய ஆவணங்கள் இல்லாதது, நிலமில்லா விவசாயிகள் தவிர்த்து தகுதியுடைய எந்த விவசாயியின் விண்ணப்பத்தையும் நாங்கள் தன்னிச்சையாக நிராகரிக்க முடியாது. 70 வயதை கடந்தவர்களுக்கு கூட நாங்கள் வேளாண் இயந்திரங்கள் வழங்கியுள்ளோம். இது முற்றிலும் உள்நோக்கத்தோடு அளிக்கப்பட்ட புகார் என்று மறுப்பு தெரிவித்தார்.
இப்போ வந்து நான் வந்து வேளாண்மை பொறியியல்துறை மூலமாக நான் மன உளைச்சல் ஆயிருக்கேன். அதாவது உழவன் செயலி மூலமாக மானிய வண்டி, அதாவது சொந்தமாக நிலம் இருக்கு, உழவன் செயலி மூலமாக மானியம் எங்கள் தாத்தா பேரில் அப்ளை பண்ணேன். தாத்தா உயிரோட தான் இருக்காரு, விவசாயி, அவர் முழு நேர விவசாயி, அரசாங்க வேலையை கூட கிடையாது. அவங்க சலுகையில் இந்த உழவன் அரசு கொடுக்குற வளர்ச்சிக்கான திட்டத்தை விவசாயிகளுக்கு கொடுக்கும் திட்டத்துக்கு நான் விவசாய வளர்ச்சி கொடுக்கும் திட்டத்துக்கு நான் அப்ளை பண்ணேன். அந்த அப்ளை பண்ணதுக்கு வந்து வயதை காரணம் காட்டி இந்த போன ஆண்டு அப்ளை பண்ண இந்த உழவு செயலில் வயதை காரணம் கட்டி 60 வயசு மேலே உள்ள விவசாயிகளுக்கு அரசு பவர் டீலர் மானியம் கிடையாது என சொல்லி என்னை அனுப்பிவிட்டாங்க. மறுபடியும் நான் தனிப்பட்ட முறையில் சார் இது மாதிரி ஏதாச்சும் வயது ஏதாச்சும் தளர்வு கொடுத்துருக்கா அரசு அப்படி கேட்டதுக்கு, உங்களுக்கு ஒரு முறை சொன்னா புரியாதா, மறுபடியும் வந்து கேட்பீங்களா, 60 வயசு கடந்த விவசாயிகளுக்கு மானிய அரசு மானிய வண்டி கிடையாது என என்னை வந்து வெளியே போங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாரு. சரி, சில மாதங்கள் போன பிறகு நான் தொடர்பு கொண்டேன், ஏதாச்சும் சலுகை வந்திருக்கான்னு. அதே வார்த்தையை சொல்லி அனுப்பினோன்னு நான் நேரா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்து விசாரிச்ச போது 60 வயசு கடந்த விவசாயிகளுக்கு மானியம் இல்லைன்னே ஒன்று அரசாணை கிடையாது என எனக்கு தகவல் கிடைச்சது. அப்ப இவ்வளவு நாள் நான் ஏமாற்றப்பட்டேன். இந்த உதவி செய்யற பொறியாளர் நடராஜ் அவரு தவறான தகவல் எனக்கு சொல்லி மன உளைச்சல் ஏற்படுத்தி இப்ப நான் குருவை சாகுபடியே பண்ணல. ஏன்னா இந்த வண்டி கிடைச்சா இதை வச்சு மேற்கொண்டு நம்ம விவசாயத்துல முன்னேறலாம், நம்ம வாழலாம்னு என்று நினைச்ச போது இந்த அதிகாரியெல்லாம் நம்ம ரொம்ப மன உளைச்சலா இருக்கேன். எனவே இந்த மனு வந்து நான் கொடுத்துருக்கேன். இந்த மனுவுக்கு வந்து நடவடிக்கை மாவட்ட ஆட்சியர் மூலம் எடுத்து எங்களுக்கு இந்த விவசாயத்துக்கு மானியம் வாங்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.